வணக்கம் மக்களே. கேன்சர், புற்றுநோய், கேன்சர் ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்வதற்கே அந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் ரொம்ப தயங்கி தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள்ட்ட தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு கொடிய ஒரு மோசமான நோய் அப்படின்னு தான் கேன்சர்னு சொல்லுவாங்க. என்னுடைய குடும்பத்திலே நிறைய கேன்சர் சாவுகளை வந்து நான் பார்த்துருக்கேன். இது ஒரு மரபணு முறையில், அதாவது மரபு ரீதியாக வருவதாக சொன்னாலும் இதற்கு இன்னும் வந்து மருந்து கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிறதான் ஒரு வருத்தமான செய்தி. எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எங்கெங்கேயோ நம்ம வந்து ஃபோட்டோஸை வீடியோஸை இமீடியட்டாக ஒரு செகண்டில் ஷேர் பண்ணுறோம், அப்படி டெக்னாலஜி போயிருக்கு. ஆனால் இன்னமும் இந்த கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிறது சில நாட்கள் முன்பு வரைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு சோகமான விஷயமாக இருந்தது. ஆனால் தற்போது ரஷ்ய அதிபர் ஒரு அதிரடி அறிவிப்பை, ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை இந்த கேன்சர் நோயாளிகளுக்கு விட்டிருக்கார், சொல்லியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, ரஷ்ய அரசு கேன்சருக்கான மருந்தை கண்டுபிடித்து விட்டது அப்படிங்கிறத ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பாக சொல்றாரு. உண்மையிலேயே இது கேன்சர் நோயாளிகளின் வாழ்வில் ஒரு வரப்பிரசாதமான நிகழ்வு அப்படின்னு தான் சொல்லுவார். பொதுவாக இந்த கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டவங்க அவங்க முடியை இழந்து, கீமோதெரப்பி மூலமாக அவங்களுடைய உடல் எடையை இழந்து, அப்படி பார்த்தீங்கன்னா ஆள் அப்படி பொலிவு இழந்து உரு குலைஞ்சிருவாங்க, அப்படியே எலும்பா உருக்கிடுவாங்க அவங்கள. அப்படி ஒரு மோசமான நிலைக்கெல்லாம் போயிடுவாங்க. பல்வேறு நடிகர் நடிகைகள்லாம் அதில் பாதிக்கப்பட்டு எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. ஸோ இந்த கேன்சர் நோய்க்கு, கொடிய புற்றுநோய்க்கு ரஷ்ய அரசாங்கம் தற்போது ஆதாரபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக நாங்கள் மருந்தை கண்டுபிடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய நாட்டினுடைய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவருடைய அரசுக்கும் அவருடைய அரசு மருத்துவத்துறைக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா இதுக்கு எவ்வளோ பேர் செத்துருக்காங்க தெரியுமா இந்த கேன்சரால். அவங்க படக்கூடிய வேதனைகள், அந்த கீமோதெரபியில் அவங்க படக்கூடிய வேதனைகள், அவங்க படக்கூடிய வலிகளை சொல்லி முடியாது. உண்மையிலே இது மருத்துவத்துறையில் நிகழ்ந்த ஒரு வரப்பிரசாதமாக தான் பார்க்குறோம். மேலும் இந்த மருந்தை நாங்கள் வந்து இலவசமாக முதல் தரமாக ரஷ்ய நாட்டு மக்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் ரஷ்ய அதிபர் அறிவிச்சிருக்கார். ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதை வாங்குவதற்கு உண்டான பொருளாதார வசதி இருக்காது. மிகப்பெரிய அளவில் அந்த ட்ரீட்மெண்ட்லேயே அவங்க செய்து பொருளாதாரமாக நலிவடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே, ரஷ்ய நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த மருந்தை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். இந்திய மதிப்புப்படி இந்த மருந்துடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,43,000 ரூபாய் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு விஷயமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஸோ எப்படி இந்த மருந்து தயாரிக்கப்பட்டது, இந்த மருந்து எப்பொழுது சந்தைக்கு வரப்போகுது, எப்படிப்பட்ட கேன்சர் நோய்களுக்கு இது வந்து மருந்தாக அமையும், எல்லா கேன்சர்களையும் இந்த கேன்சர் மருந்து குணப்படுத்துமா, இந்தியாவில் இந்த கேன்சர் மருந்து எப்போது வரும், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
2024 தொடக்கத்தில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யாவுடைய மருத்துவத்துறை தலைமை நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேன்சருக்கான மருந்து தயாரிப்பில் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. அதில் நாங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிருக்கோம், மிகப்பெரிய டெவலப்மெண்ட் வந்திருக்கு, இதற்குண்டான மருந்தை கண்டுபிடிப்பதில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கடந்த ஜனவரியில் அவர் வந்து சொல்லியிருந்தார். 2024 தொடக்கத்தில் சொல்லியிருந்தார். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக அதிகாரப்பூர்வமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து மருந்தை கண்டுபிடித்து விட்டோம், ரஷ்யாவுடைய மருத்துவத்துறை இந்த கேன்சருக்கான நோயை மருந்தை நாங்கள் அதிகாரப்பூர்வமாக கண்டுபிடித்துட்டோம், மேலும் இந்த மருந்தை வந்து நாங்கள் ரஷ்ய நாட்டு மக்களுக்கு இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் இந்த மருந்து வந்து செயல்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் அந்த ரஷ்யாவுடைய மருத்துவத்துறை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றிய தரவுகள் நிறையா இருப்பதனால எழுதி வச்சிருக்கிறத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கமாலியா நேஷனல் ரிசர்ச் சென்டர், இது வந்து ரஷ்யாவில் இருக்குது. இதனுடைய டைரக்டராக இருக்கக்கூடியவர் மிஸ்டர் அலெக்சாண்டர் கின்ஸ்பர்க். ஸோ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மருந்து தயாரிப்பில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை பெற்றிருக்கோம், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிருக்கோம், மருந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதில் எங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய உந்துதலாக இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மருந்து it suppress tumour development, அதாவது புற்றுநோய் கட்டிகள் டெவலப் ஆவதை வந்து இது வந்து தடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பொதுவாக கேன்சர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிறைய பேருக்கே தெரியும். கேன்சர் அப்படின்னா பல்வேறு வகையான கேன்சர்கள் இருக்கு. கேன்சர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, cancer is a group of disease involving abnormal cell growth to invade or spread. அதாவது கேன்சர் வந்து பல்வேறு தொகுதியான நோய்களை வந்து உள்ளடக்கியது தான் கேன்சர். இந்த கேன்சர் செல்கள் வந்து அப்நார்மலாக வளர்ச்சி அடையும், பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்களை வந்து ஊடுருவும் அல்லது தாக்கி அதில் வேகமாக பரவும் தன்மை உடையதுதான் இந்த கேன்சர் செல் அப்படிங்கிறத, கேன்சர் நோய் அப்படிங்கிறத குறிப்பிடுவதுதான் இந்த கேன்சருக்கு உண்டான டெஃபினிஷன். ஸோ இதுதான் கேன்சர். ஸோ இந்த கேன்சர் நோய்க்குண்டான மருந்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணியிருக்கோம், அதாவது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத அந்த Gamaleya medical research institute director Antony Gintsburg வந்து சொல்லியிருக்கார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கிறத அவர் எப்படி சொல்றார் அப்படின்னா, நாங்கள் ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்வொர்க்ஸ் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிப்புல பயன்படுது. அதாவது it could bring down the duration of computing required. அதாவது பல்வேறு விதமான கேன்சர் நோய் இருக்கு. அதாவது மிக பெரும்பான்மையான இருக்கக்கூடிய நோய் என்ன அப்படின்னா, ஆண்களில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா லங் கேன்சர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டமக் கேன்சர், பெண்களில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா breast cancer, cervical cancer. So இந்த 4 கேன்சர்கள் தான் ஆண் பெண் இருவர்களிடமே மிக அதிக அளவில் பரவி கிடக்கு. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய இந்த கட்டிகள் எவ்வளோ வீரியமாக இருக்குது, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலையில் இருக்கும். இந்த கேன்சர் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் முதல் stage, second stage, third stage, fourth stage அப்படின்னு முத்துனதுக்கப்புறம் அவங்க வந்து மரணம் அடைவார்கள், காலமாயிருவாங்க, மரித்து விடுவார்கள். ஸோ இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு எடுத்தாப்புல நாங்கள் வந்து கம்ப்யூட்டிங் பண்ணியிருக்கோம். அதை வந்து நார்மலாக நாங்கள் செய்யணும்னா அந்த அரித்மெட்டிக், மேத்தமெட்டிக்கல் அரித்மெட்டிக்ஸ் பல்வேறு விஷயங்களை நாங்கள் யூஸ் பண்ணி ஒவ்வொரு நோய்க்கும் நாங்கள் கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப ஆண்டுகளாகும், பல ஆண்டுகளாகும், பல வருடங்களாகும், பல மாத கணக்கில் இந்த ஆராய்ச்சி நீடித்து கொண்டே இருக்கும். ஆனால் நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணதுனால இந்த ஆர்டிஃபிஷியல் நியூரல் நெட்வொர்க்ஸ் அப்படிங்கிறத ஒவ்வொரு நோய்க்குண்டான தன்மையை நாங்கள் வந்து மிக விரைவில் கண்டறிந்து இந்த கம்ப்யூட்டிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி, கம்ப்யூட்டர்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் ஒவ்வொரு நோய்க்குமே, அதாவது தனிப்பட்ட ஒவ்வொரு நோய்க்குமே வந்து நாங்கள் வந்து மருந்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு உண்டான மருந்து, செகண்ட் ஸ்டேஜுக்கு உண்டான மருந்து, அப்படி பல்வேறு விதங்களுக்குமே நாங்கள் வந்து மருந்தை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தான் சொல்கிறார். இதுதான் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. அதாவது ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு மருந்து தயாரிப்பார்கள். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிறப்பம்சமே என்னென்னா கேன்சர், பல்வேறு கேன்சர் பல்வேறு நிலைகளில் இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல நாங்கள் மருந்தை கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்கிறது வந்து கேன்சர் நோயாளிகளுடைய வாழ்வில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அவங்க வாழ்க்கையில் ஒரு ஒளியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரஷ்ய அரசு ஒரு மிகப்பெரிய இந்த ஆராய்ச்சி பணிக்காக மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து பணத்தை வந்து செலவழிச்சிருக்காங்க. மேலும் இது இந்தியாவுக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்திய அரசும் ரஷ்ய அரசும் மிக அதிக அளவில் நல்லுறவில் இருக்கும். நம்முடைய நட்பு நாடு தான் வந்து ரஷ்யா, நண்பர் தான் ரஷ்யா. ஸோ கண்டிப்பாக இந்தியாவில் மிக விரைவில் இது கிடைக்கும். ஆனால் அதற்குண்டான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து இன்னும் வரல. இரண்டு நாட்டு அதிகாரிகளும் கலந்து ஆலோசித்து அதற்கப்புறம் தான் செய்வாங்க. ஆனால் ரஷ்யாவில் 2025 இனிஷியல் ஸ்பீடில், அதாவது பிப்ரவரி மார்ச்லேயே ரஷ்யாவில் வந்து இந்த மருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் கேன்சரால் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. தமிழ்நாட்டில் கேன்சர் எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, நாமக்கல் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் மிக அதிக அளவில் இந்த கேன்சர் வந்து இருக்குது. ஒரு கேன்சருடைய தலைநகரங்களாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் இந்திய அளவில் கேன்சர் மிக அதிக அளவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான். கேரளாவில் தான் மிக அதிக அளவு கேன்சர் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஆண்டுக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 88,000லேருந்து 90,000 மக்கள் வந்து இந்த கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு மரணத்தை தழுவுகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி. ஏனென்றால் இதற்கு இன்னமும் மருந்து கண்டுபிடிக்கல. ஆனால் இப்போது வந்திருக்கிற மருந்து ஒவ்வொரு நோயுடைய தன்மையும் அறிந்து அந்த நோயுடைய நிலைகளை அறிந்து அதற்கேற்றாற்போல் நாங்கள் மருந்தை தயாரித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுடைய அந்த கமேலியா மெடிக்கல் ரிசர்ச்சுடைய டைரக்டர் வந்து சொல்கிறார். உண்மையிலே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நோயாளிகளுடைய வாழ்வில் ஒரு ஒளியை ஏற்றி வைத்திருக்கு ரஷ்ய அரசு அப்படிங்கிறத சொல்லுவோம். கூடிய விரைவில் நம்முடைய இந்திய அரசும் ரஷ்ய அரசு கூட இணைந்து பேசி இந்த மருந்து நம்முடைய இந்திய மக்களுக்கும் கிடைப்பதற்குண்டான வேலையை செய்ய வேண்டும். ஒருவேளை அந்த பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடிந்து இந்தியாவுக்கு வருதுன்னா இந்திய அரசு இந்த மருந்தை வந்து எல்லாருக்குமே, நோயால் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோய்க்கு உண்டான செலவு, அதுக்கு உண்டான பண எக்ஸ்பென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். எல்லாராலையுமே அதை வந்து தாக்கு பிடிக்க முடியாது. அப்படி இருந்தும் நம் விரும்பக்கூடிய நம்முடைய நண்பர்கள், நம் விரும்பக்கூடியவர்கள் வந்து இறந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீடு வாசல் எல்லாத்தையும் அடமானம் வச்சு மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இது மருந்து வந்தால் இந்திய அரசு இதை வந்து இலவசமாக கொடுக்கணும். மருந்துடைய விலை ஏறக்குறைய 2,43,000, கிட்டத்தட்ட 2.5 லட்சம். பட் இருந்தாலும் மக்களுடைய நலன் கண்டு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் அதை வந்து இலவசமாக கொடுக்கறதுக்கு செய்தார் என்றால் மிகப்பெரிய அளவில் அவர் மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் உயரும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவை நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா, மருத்துவத்துறையில் நிகழ்ந்த ஒரு மிக முக்கியமான முன்னேற்றம், ஒரு மிக முக்கியமான அரிய கண்டுபிடிப்பு நம்முடைய நேயர்களுக்கும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் இந்த செய்தி சென்று சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.